எந்த தொழிலுமே கேவலம் இல்லைங்க. இருந்தாலும் கூட செய்யும் தொழில்களை மக்கள் தராதரம் வைத்து பிரித்துதான் பார்த்து வருகிறார்கள். இந்த நிலைமை நாட்கள் தான் குறையும் என்று பார்த்தால் கூடிக்கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில தான் தற்பொழுது மோகன்லால் மகள் பிரணாவை வைத்து பார்க்கும் பொழுது இவருக்கு இப்படி ஒரு நிலையா என்று உச்சி கொட்டி வருகிறார்கள். மோகன்லாலுக்கு பிரணவ் என்கிற மகனும் விஸ்மயா என்கிற மகளும் உள்ளனர். மூத்தவரான பிரணவ் தன் அப்பா வழியில் நடிக்க வந்துவிட்டார். ஆனால் ஒரு சூப்பர் ஸ்டாரின் மகன் என்கிற பந்தா கொஞ்சம் கூட அவரிடம் கிடையாது. ஒரே ஒரு பையை எடுத்துக்கொண்டு பயணம் செய்ய ஆரம்பித்த பிரணவ் ஒரு உலகம் சுற்றும் வாலிபனாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் இவரை பற்றி இவருடைய அம்மா கூறிய விஷயம் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. அவர் சாதாரண உடைதான் அணிவார். அவர் நினைத்தால் விலை உயர்ந்த கார்களில் வலம் வரலாம், ஸ்டார் ஹோட்டல்களில் தங்கலாம். ஆனால் இது எதையும் அவர் செய்வதில்லை. 2 ஆண்டுகளுக்கு ஒரு படத்தில் நடித்தால் போதும் என்கிற முடிவில் இருக்கிறார் பிரணவ். ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் உலகம் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார். உடனே எல்லோரும் பணம் இருக்கிறது ஊர் சுற்றுவார் என்று கூறுவார்கள். ஆனால் என் மகன் தனது சொந்த பயணத்தில் தான் ஊர் சுற்றுகிறார். தற்பொழுது அவர் ஸ்பெயினுக்கு சென்றிருக்கிறார். அங்கிருக்கும் பண்ணை ஒன்றில் ஆடு மேய்த்து வருகிறார். அதற்கு சம்பளம் கிடையாது. வேலை செய்வதற்கு சம்பளத்திற்கு பதில் தங்க இடமும் உணவும் கிடைக்கிறது. அவர் ஸ்பெயினில் எந்த இடத்தில் இருக்கிறார் என சரியாக தெரியவில்லை. அவருக்கு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டும் என்று ஆசை. வந்த பிறகு கதை சொல்வார். அவருக்கான படக்கதைகளை நான் கேட்டுவிட்டு அவரிடம் கூறுவேன். அவர் முடிவு செய்வார் என்று அவர் அம்மா கூறியுள்ளார். இது ரசிகர்களுக்கு அவர் மீது ஒரு நல்ல மதிப்பை வர வைத்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம சினி டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.